அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, kural எண் 738. பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப நாட்டிவ்வைந்து. நோயில்லாத தன்மை, வளம், பொருளாதாரம், நல்ல விளைச்சல், விவசாயத்தில் நல்ல விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல பாதுகாப்பு, இந்த ஐந்தும் தான் ஒரு நாட்டுக்கு அணிகலன். Absence of diseases, wealth, great wealth, good, very good agricultural production, happiness and good safety features are the jewels of a country. சென்ற குறளில் உறுப்புகள் என்று நான்கை சொன்னார். அதெல்லாம் அசையாத நம் நாட்டைச் சேர்ந்த அல்லது ஒரு நாட்டைச் சேர்ந்த ஒரு பொருட்கள் அல்லது ஒரு விழுமியங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இந்த kural என்ன சொல்றாருன்னா அசையக்கூடிய சில விஷயங்களை சொல்றார். அதனாலதான் இதை வந்து அணிகலன் சொல்றாரு, அதை உறுப்புகள்ங்கிறார். அப்போ ஒரு நாட்டுக்கு அணிகலன் என்ன? ஒரு கை கால் அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு என்று இல்லாமல் பிறத்தல் அரிது ஔவையார் வந்து பாட்டிருக்கார். அந்த பாட்டின்படி நமக்கு எந்த உடல் குறைபாடும் இல்லை, மாற்றுத்திறனாளி நாம் இல்லை. அதுதான் அப்படி இருக்கிறது தான். அப்படி இருந்தா தான் அந்த நாடு வந்து நாடு. அப்போ அந்த உடல் குறைபாடு இல்லாத ஒருவர் மேல ஒப்பனை செய்யறதுக்கு அணிகலன் போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த அணிகலன்கள் தான் இப்போ சொல்ல போற இந்த விஷயங்கள், ஐந்து விஷயங்கள். கண்ணுக்கு மை அழகு, காதுக்கு தோடழகு, மூக்குக்கு குத்தி அழகு, கழுத்துக்கு செயின் அழகு, விரலுக்கு மோதிரம் அழகு, காலுக்கு மெட்டி அழகு, இடுப்புக்கு ஒட்டியானம் அழகு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரியான அணிகலன்கள் என்னன்னு அஞ்சு விஷயம் சொல்றார். ஒன்று நோயின்மை, அதுதான் முதலாக சொல்றார். இந்த 16 செல்வங்கள்னு சொல்லி அபிராமி அந்தாதி பதிகம் பாடல் ஒன்று வரும், அதுலேயும் நோயின்மை தான் முதல்ல வரும். அப்போது ஒரு மனிதனுக்குமாகட்டும் ஒரு நாட்டுக்குமாகட்டும் மக்களுக்காகட்டும் அவர்கள் நோயில்லாமல் வாழ்ந்தாலே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு ஆயிடுது. அப்போ நோயின்மைக்கு என்ன பண்ணணும்? நாம் நம்மளுடைய உடலை பாதுகாக்கணும், சரியானபடி நடைப்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், யோகா செய்ய வேண்டும், உணவுகளில் நாம் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும், மன அழுத்தம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, வாழ்க்கை இயல்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை என்றெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு நோய் தடுப்பு. தொற்றா நோய் என்று உண்டு, சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, இதெல்லாம் புற்றுநோய், இதெல்லாம் தொற்றா நோய் வகைகள். தொற்று நோய் வகைகள்ங்கிறது வந்து malaria, cholera, typhoid, corona, dengue, இந்த மாதிரியெல்லாம் வந்து தொற்று நோய் வகைகள். இந்த இரண்டுமே நம்மை அண்டாமல் இருக்க வேண்டும். தொற்றா நோய்க்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை ஒழுங்காக இருக்க வேண்டும். தொற்று நோய்க்கு நம்மளுடைய சுகாதாரம் ஒழுங்காக இருக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் நீர் சேர்ந்து சாக்கடை அடைத்து போய் கொசுக்கள் நிறையாக மன்றி சாலையில் சுகாதாரமற்று விற்கும் பண்டங்களை நாம் வாங்கி உண்டு இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு தொற்று நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுத்தமில்லாத தண்ணீரை குடித்து இதெல்லாம் தொற்று நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த தொற்று நோய் தொற்றா நோய் இரண்டும் இல்லாத ஒரு தன்மை ஒரு மனிதனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் இருப்பதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அந்த மனிதனுக்கு உடைய கடமை. ஒரு நாட்டினுடைய கடமை என்ன? சாக்கடைகள் ஒழுங்காக தூர்வாரப்பட வேண்டும், மழைநீர் தேங்க விடக்கூடாது, கொசு மருந்து அடிக்க வேண்டும், அப்புறம் சுகாதாரத்தை கடைபிடிக்கும்படி அனைவரையும் வலியுறுத்த வேண்டும். ஈவன் சட்டமே இயற்றி அதற்காக தண்டனை கொடுக்க வேண்டும். ரோட்டில் வந்து சிங்கப்பூரில் போய் சாலையில் நம்ம குப்பை எரிஞ்சிட்டு போக முடியுங்களா? கடுமையான தண்டனை உண்டு அதற்கு. ஏன் அந்த தண்டனை இந்தியாவில் கொண்டு வர முடியாது? அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா சுகாதாரம் ஒழுங்காக இருக்கும். சில நாடுகளில், மேற்கத்திய நாடுகள்லாம் வந்து அரசாங்கம் தான் அந்த மருத்துவமனையவே நடத்துது, அதற்கான காப்பீடு செஞ்சு வச்சுக்குது. அப்போ யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவங்க அந்த அரசாங்க மருத்துவமனை போய் சிகிச்சை எடுத்துக்கலாம். அந்த நாட்டு குடிமக்களுக்கு அது முற்றிலும் இலவசம். தனியார் மருத்துவமனைகள் மிக மிக அரிது. அந்த நிலையை ஏன் நம் நாட்டில் கொண்டு வர முடியாது? ஏற்கனவே அரசாங்க மருத்துவமனைகள் நிறைய வேலை செய்கின்றன, நிறைய கட்டமைப்புகள் இருக்கின்றன. அதை ஏன் பெரிதுபடுத்தி நாம் இன்னும் மக்களுக்கு அதிக சேவையை செய்ய வைக்க முடியாது? ஏன் ஆள்பவர்களும் தலைவர்களும் அரசாங்க மருத்துவமனையில் சென்று சிகிச்சை எடுக்கக்கூடாது? அரசாங்க பள்ளிகளுக்கும் அது பொருந்தும். ஆனால் நோயின்மை என்று வருவதால் நாம் மருத்துவமனையோடு நிறுத்திக் கொள்வோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருந்தால்தான் நோயின்மை இருக்கும். அந்த நாட்டில் நாம் சிறந்து விளங்குகிறோமா? யோசியுங்கள். இரண்டாவது செல்வம், பொருளாதார வளம், ஜிடிபி, ஜிடிபி அதோ சொல்றாங்க. அந்த மாதிரி தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறதா, செலவுகள் குறைந்திருக்கா, பணவீக்கம் குறைந்திருக்கா, சேமிப்பு அதிகமாக இருக்கா, இதெல்லாம் பொருளாதாரம். இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுகிறதா, அது நாட்டினுடைய பொருளாதாரம். நாடு கடன் வாங்காமல் இருக்குதா, சக்திக்கு மீறி கடன் வாங்கிட்டு இருக்குதா, இது பொருளாதாரம், செல்வம். மூன்றாவது விளைச்சல். விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படுகிறதா, அங்கு விளைச்சல் அதிகமாகிறதா, விவசாயி நலமுடன் இருக்கிறானா, அவன் போராடாமல் இருக்கிறானா, அவனுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அரசாங்கமும் மக்களும் செய்து கொடுக்கிறார்களா, அவனை முதன்மையாக நினைக்கிறார்களா, இது விளைவு. இன்பம். இது எல்லாமே இருந்தாலுமே ஒரு நாட்டில் ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு மனித நேயம், மதம் ஆச்சரியம் இல்லாமல் இருக்கிறது, சாதி சண்டைகள் இல்லாமல் இருக்கிறது, தனிநபருக்கு இருக்கக்கூடிய அந்த வேற்றுவை வெறுப்பு இல்லாமல் இருக்கிறது. இப்படி இருந்தால் அந்த நாட்டில் இன்பம் பொங்கும். இந்த இன்பம் இருக்கிறது. அதுதான் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் பின்லாந்து முதல் நாடு இருக்குதுன்னு நேற்று சொன்னேன். அடுத்தது பாதுகாப்பு, ஏமம். அந்த பாதுகாப்பு நேற்று சொன்ன பாதுகாப்பே தான். நம்முடைய படைவீரர்கள் மட்டும் அளிக்கும் பாதுகாப்பு இல்லை, அண்டை நாட்டவர்கள் நமக்கு உறவுடன் இருந்தால் அவர்கள் அளிக்கும் பாதுகாப்பும் கூட. உள்நாட்டிலும் அந்த பாதுகாப்பு இருக்க வேண்டும். அப்போ மக்கள் எல்லாம் அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். எங்காவது ஒரு தீவிரவாதம் தலைதூக்கினால் உடனடியாக அரசாங்கத்துக்கு அந்த தகவல் போக வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கிறதா ஒரு நாட்டிற்கு அணிகலன் அப்படின்னு வள்ளுவர் மிக அழகாக சொல்றார்.
பிணியின்மை, செல்வம், விழைவு இன்பம் ஏமம், அணியன்ப நாட்டிவ் வைந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திர விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, குணந்திபாளையம், நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.